என்ன இது, பசங்க தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கடைக்கு போய் இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். போனை போட்டு பாப்போம்.
மா, என்னதாம்மா பிரச்சனை உனக்கு?
ஏண்டா ட்ரெஸ் எடுக்க போய் இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு கேட்கலாமே நான் போனை போட்டா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குற.
பின்ன என்னம்மா, ட்ரெஸ் எடுக்க கடைக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது. இந்த ஒரு மணி நேரத்துல 100 தடைக்கு மேல போனை போட்டா பின்ன கோவப்படாம நான் கொஞ்சம் வாங்கலா?
சரி சரி, நீ எப்பதான் வீட்டுக்கு வருவ?
அம்மா, பக்கத்து தெருவுல தான் இருக்கேன். நீ போனை வைக்கிறதுக்குள்ள வந்துருவேன். நீ போனை வை.
அடடே வந்துட்டீங்களா? எங்க தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்த புது துணியை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இது நான் எடுத்த ட்ரெஸ்ஸுமா, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. கிட்லு, எங்க உன் ட்ரெஸ்ஸ காட்டு. ஏன்டா என்ன ஆச்சு? எனக்கு இந்த Dress வேணாம், எனக்கு அண்ணன் எடுத்த Dress தான் வேணும்.
ஏய், அதெல்லாம் முடியாது, போடா.
கிட்லு, அண்ணன் ட்ரெஸ்ஸை விட உன் Dress தான் சூப்பரா இருக்கு. நீ வேணும்னா இன்னொரு தடவை பாரேன். நீங்க போய் சொல்றீங்க, என் Dress விட அண்ணன் Dress தான் சூப்பரா இருக்கு. எனக்கு அண்ணன் Dress தான் வேணும்.
டேய், நீ கடையில என்னடா சொல்லி வாங்கிட்டு வந்த? எனக்கு இந்த Dress தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தல. இப்போ வந்து இந்த Dress வேணா, எனக்கு அண்ணன் Dress தான் வேணும்னு அடம் பிடிக்கிற. ஒண்ணா மா, எனக்கு வெறி ஆகுதுமா.
மா, எனக்கு இந்த Dress வேணாம், எனக்கு அண்ணன் Dress தான் வேணும். இந்த Dress நீயே வச்சுக்கோ.
மா, இந்த Dress குப்பையில போட்டா கூட யாரும் எடுக்க மாட்டாங்கம்மா. இந்த Dress போய் என்ன எடுத்துக்க சொல்றான்?
டேய், நீ உன் Dress அவன்கிட்ட கொடுத்துடுறா.
மா, என்னம்மா நீயும் இப்படி சொல்ற?
தீபாவளி ஒரு நாள் மட்டும் தான் அவன் போடுவான், அதுக்கப்புறம் நீயே எடுத்துக்கோ.
நான் புது துணி வாங்கினதே தீபாவளி அன்னைக்கு போடுறதுக்கு தான். நீ என்னன்னா தீபாவளி முடிஞ்சு போட்டுக்கொன்ற, அப்ப தீபாவளி அன்னைக்கு நான் என்ன போடுறதா?
அதான் கிட்லு Dress இருக்குல்ல, அத போட்டுக்கோ.
எது, இந்த குப்பையில போடுற Dress நான் போட்டுக்கணுமா? இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் நீயே வச்சுக்கோ. எனக்கு ட்ரெஸ்ஸும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
புது சட்டைய காட்டு.
எதுக்கு?
ஐயா, சும்மா எப்படி இருக்குன்னு பாக்கலாம் தான், காட்டு. அப்பா,
எடுத்துக்கோடா, எடுத்துக்கோ, எல்லாத்தையும் எடுத்துக்கோ. பேண்ட்டை மட்டும் ஏன் கேட்காம விட்ட? கேட்டிருந்தா அதையும் கொடுத்துருப்பல. தம்பியா பொருந்திய உயிரை வாங்குறான். டேய் கிட்லு, உனக்கு இருக்குடா.
என்ன கன்றாவிடா இது? பா, இது நியூ ஜெனரேஷன் சட்டை. இப்ப இதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இத பத்திலாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. வாய முடிஞ்சு சும்மா உட்காருங்கப்பா.
எவ்வளவு சூப்பரா இருக்கு, இத போய் கன்றாவின்றாரு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
அப்பா எனக்கும் வேணும்.
சாரி ப்ரோ, அந்த கடையில இதுதான் லாஸ்ட் பீஸ்.
அப்பா எனக்கு இந்த சட்டை தான் வேணும்.
டேய், அதான் உன்கிட்ட 3 சட்டை இருக்குல்ல, அப்ப ஏன்டா இத கேக்குற?
அந்த 3 சட்டையும் நீயே எடுத்துக்கோ. எனக்கு இந்த சட்டை தான் வேணும்.
அதெல்லாம் முடியாது போடா.
எனக்கு இதான் வேணும்.
அதெல்லாம் முடியாது.
எனக்கு இதான் வேணும்.
அதெல்லாம் முடியாது.
எனக்கு இதான் வேணும்.
அதெல்லாம் முடியாது.
வேணும்.
முடியாது.
வேணும்.
முடியாது.
வேணும்.
முடியாது.
வேணும்.
முடியாது.
அப்பா வாவ், சூப்பரா இருக்கு. தீபாவளி அன்னைக்கு தெருவுல இருக்கிறவங்க எல்லாரும் என்னதான் பாப்பாங்க.